ஹாய் காய்ஸ், இந்த வீடியோல சுதந்திர இந்தியாவின் பிரதமர்களின் பட்டியலை, அதாவது லிஸ்ட் ஆஃப் பிரைம் மினிஸ்டர்ஸ பார்க்க போறோம். இந்த வீடியோ பள்ளி மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் மற்றும் பொது அறிவு ஜிகேக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடித்திருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர். பணிக்காலம் 1947இலிருந்து 1964. குல்சாரி லால் நந்தா இடைக்கால பிரதமர். பணிக்காலம் 1964. லால் பகதூர் சாஸ்திரி ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற முழக்கத்திற்காக பிரபலமானவர். பணிக்காலம் 1964இலிருந்து 1966. குல்சாரி லால் நந்தா இடைக்காலம். பணிக்காலம் 1966. indra gandhi இந்தியாவின் முதல் பெண் பிரதமர். பணிக்காலம் 1966இலிருந்து 1977 வரை. மொரார்ஜி தேசாய் பணிக்காலம் 1977இலிருந்து 1979 வரை. சரண் சிங் பணிக்காலம் 1979இலிருந்து 1980 வரை. indra gandhi மீண்டும் பணிக்காலம் 1980இலிருந்து 1984 வரை. ராஜீவ் காந்தி இந்தியாவின் இளம் பிரதமர். பணிக்காலம் 1984இலிருந்து 1989 வரை. விபி சிங் பணிக்காலம் 1989இலிருந்து 1990 வரை. சந்திரசேகர் பணிக்காலம் 1990இலிருந்து 1991 வரை. PV Narasimha Rao இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு காரணமானவர். பணிக்காலம் 1991இலிருந்து 1996 வரை. அடல் பிஹாரி வாஜ்பாய் பணிக்காலம் 1996. HD Deve Gowda பணிக்காலம் 1996இலிருந்து 1997 வரை. IK Gujral பணிக்காலம் 1997இலிருந்து 1998 வரை. அடல் பிஹாரி வாஜ்பாய் மீண்டும் பணிக்காலம் 1998இலிருந்து 2004 வரை. மன்மோகன் சிங் இந்தியாவின் முதல் சிக் பிரதமர். பணிக்காலம் 2004இலிருந்து 2014 வரை. நரேந்திர மோடி தற்போதைய இந்திய பிரதமர். பணிக்காலம் 2014இலிருந்து தற்போது வரை.